ரெண்டாயிரத்தி இருபது வந்து ஆர்மி செலெக்ஷன் என்ன விஷயம்னா, கொரோனா ஃபர்ஸ்ட் வீக்ல கேன்சல் பண்ணிட்டாங்க சார் எக்ஸாம். எல்லா அப்ளிகேஷனும் எல்லாமே தேர்வு மட்டும் கரெக்டாக எழுதி டேட்டு சரி அதை கட் பண்ணிட்டாங்க. ஒரு செவன் டைம் வந்து கொரோனா லாக்டவுன் கூட எங்களுக்கு டேட் டேட் வந்து இல்லை கொரோனா இல்லை ரிஜெக்ட் பண்ணிட்டே இருந்தாங்க சார். ஸோ என்ன விஷயம்னாக்கா, முதல்ல வந்து டிஃபென்ஸ் மூலமா பல பேர் உட்காந்து பேச டூர் ஆஃப் டியூட்டின்னு ஒன்று இருந்தாங்க. அந்த டூர் ஆஃப் டியூட்டி சார் அதுக்குன்னு ஒன்று விட்டுருந்தாங்க. அதை இப்போ விட்டுட்டு அக்னிபத்னு சொல்லிட்டு ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க சார். ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. அது எப்படின்னாக்கா நாலு வருஷம் மட்டும்தான் வந்து ஒரு கட் ஆஃப் சேர்ற ஒரு கேண்டிடேட் வந்து அதில் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி விட்டுருக்காங்க சார்.
இப்படி வாங்கடா, இப்படி வாங்கடா, ரோட் சைடு வாங்க, ரோட் சைடு.
எங்களை பற்றி அதில் எந்த ஒரு வார்த்தையுமே பேச சார். ஆல்ரெடி கட் ஆயிருக்காங்க, நேவி செலக்ட் ஆயிருக்காங்க, ஆர்மி செலக்ட் ஆயிருக்காங்க, உமன்ஸ் போலீஸ் செலக்ட் ஆயிருக்காங்க. இந்த மாதிரி பல டிஃபென்ஸ் இதில் வந்து எங்களை பற்றி எந்த ஒரு வார்த்தையுமே பேச மாட்டாங்க யாரும். இப்போ எங்களுக்கு என்னன்னாக்கா, பல பேர் இந்த டேட்டு தள்ளி தள்ளி போட்டு சூசைட் அட்டன் பண்ணிட்டு பல பேர் வந்து தற்கொலை பண்ணிட்டு சாப்பாடு கூட வழி இல்லாத இதை நம்பி தான் வந்து இருக்காங்க சார். ஏஜ் ரிலாக்ஸேஷன் இதை பற்றி ஏன் ஒன்றும் பேச மாட்டீங்க?
பெரிய ஆளு.
எங்களுக்கு டிமாண்ட் பண்ணுறாங்க, இதை பற்றி ஏன் பேச மாட்டீங்க? எல்லாமே வாழ்வாதாரம் போயிடுச்சு. இதை நம்பியே சார் எந்த வேலைக்கும் போகாம நான் டூ தௌசண்ட் நைன் கரெக்டாக கரெக்டாக லடாக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு ஆர்மி தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை என்னன்னாக்கா, எல்லா இடத்துலையும் வந்து நாங்கள் இந்த மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், எங்களை பற்றி எதுவுமே நீங்கள் பேச மாட்டீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சாலை மறியலில் ஈடுபட்டாவது எங்களுக்கு வந்து ஒரு நல்ல வழி.
அங்க போயிட்டு அங்க போயிட்டு நம்ம பேசுவோம், சரிங்களா? இருங்க இருங்க, எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் எல்லாத்த பத்தியுமே பேசுவோம். நம்ம நம்ம போயிட்டு கலெக்டர் கிட்ட பேசுவோம், சரிங்களா? இங்க நின்னு இங்க நின்னு பேசுறதுனால எதுவுமே நடந்துட போறது இல்ல. எல்லாம் அங்க போயிட்டு பேசுவோம். இது ஃபர்ஸ்ட் அகைன்ஸ்டா எதுவும் நின்றாதீங்க, சரிங்களா? இங்க வந்தது எல்லாமே அமைதியா இருக்கிறதுக்காக தான். எல்லாருக்குமே லைஃப் இருக்கு, யாரும் தப்பான இது எதுவும் எதுவுமே செஞ்சிடாதீங்க, புரிஞ்சுதா? சரிங்களா? ஏய், எல்லாருமே ஓரமா நில்லுங்க, ரோட் சைடு யாரும் போகாதீங்க, எல்லாருமே ஓரமாவே நில்லுங்க.
ஆ வாங்க சார்.
சேர்த்து தான் சார்.
அதுக்கும் சேர்த்து அது கூட நீங்க எது பண்ணாலும் நீங்க போக போறதால டிசிப்ளின் அதுக்கு வந்து இந்த மாதிரி நீங்க பண்ணக்கூடாது, புரியுதா?
சார் ஆல்ரெடி அமைதியாக இருந்தா இப்போ எங்கள் எக்ஸாமே
உங்க விருப்பம் அது. நான்
ஏற்கனவே ரெண்டு வாட்டி அமைதியாக போய் போராடணும், அமைதியாக தான் சார்.
கேன்சல் பண்ண போறாங்க சார். இப்போ என் வேலையே போக போகுது சார், இப்போ லைஃபே போக போகுது சார்.
சார் நேற்று ஒரு நாள் தான் சார் வேலையே போக போகுது சார். நீங்கள் யூனிஃபார்ம் போட்டீங்க, நாங்கள் போடல.
எங்களுக்கு டிசிப்ளின் பார்த்து தான் சார் எல்லாருக்கும் ஏஜ் ஆயிடுச்சு சார். இருபத்தி ஒரு வயசுல நோட்டிஃபிகேஷன் கொடுத்தாங்க, இன்னைக்கு இருபத்தி நாலு வயசு ஆகுது. ஆல்ரெடி எல்லாமே ஏஜ் பார் ஆயிட்டானுங்க. பாதி பேர் லைஃபே போச்சு, இருபது பேர் சூசைட் பண்ணிக்கிட்டான்.
இப்போ எக்ஸாமே கேன்சல் ஆக போகுது சார் சொல்லிக்கிறாங்க சார். நீங்கள் யூனிஃபார்ம் போட்டீங்க, நாங்கள் ஒன்றும் யூனிஃபார்ம் போடலைங்க சார், அவ்வளோதான் சார்.
உங்களை மாதிரி தான் சார் நாங்களும்.
ஆ முறையா பண்ண பண்ணாதான்.
இங்க வந்து ஏன் எல்லாம் கூடியிருக்கோம்னா, கடந்த ரெண்டு வருஷமா ஆர்மி எக்ஸாம் நடக்காம இருக்கு. இதுக்காக எவ்வளவு போராட்டம் வந்து நார்த் இந்தியால நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா சவுத்ல இது வரைக்கும் ஒரு விஷயம் இல்ல, ஒருத்தர் எதுவும் போராட்டம் நடத்தல. இது இது வரைக்கும் எங்களுக்கு நாலு தாட்டி டேட் கொடுத்துருக்கு இந்தியன் ஆர்மி. நாங்க ஆல்ரெடி பிசிக்கல் மெடிக்கல் கம்ப்ளீட் பண்ணிட்டு சிஇன்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாமுக்காக வெயிட் பண்ணோம். நாலு முறை டேட் கொடுத்துருக்கு, நாலு முறையும் கேன்சல். ரெண்டு முறை ஹால் டிக்கெட் கொடுத்துருக்கு, ரெண்டு முறையும் கேன்சல். எங்களை என்ன ஒரு விளையாட்டு பொம்மையா நடிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு உண்டான சீக்கிரம் முடிவு இந்தியன் ஆர்மி எடுத்தாகணும். இந்த அக்னிபாத்துன்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க, அது எதுக்குன்னு தெரியல. டூர் ஆஃப் டியூட்டின்னு சொல்றாங்க. இந்தியன் ஆர்மிங்கிறது ஒரு டூர் போற விஷயமா அது? இந்தியன் ஆர்மிங்கிறது பல இளைஞர்களோட கனவு. அதுல விளையாட்டு பண்றாங்க. நாலு வருஷம் ஒருத்தன் வேலை செஞ்சு அவன் என்ன பெனிஃபிட் பண்ணுவான்? ஏதோ ஏழை மக்கள் தான் டூர் ஆஃப் டியூட்டின்னு சொல்லிட்டு அதெல்லாம் சொல்லி ஏமாத்துறீங்க. இதே விஷயம் ஆஃபீஸர் என்ட்ரி பண்றீங்களா? ஆஃபீஸர் என்ட்ரி அப்போ எப்படி ஒர்க் பண்றாங்களோ அதே மாதிரி தான் இன்னும் சிடிஎஸ் என்ட்ரி போய் ஒர்க் பண்றாங்க. அவங்களுக்கு எந்த வித இதுவும் கிடையாது, ஷார்டேஜும் கிடையாது. ஆனா எங்களுக்கு மட்டும் இந்த ஷார்டேஜ் கொண்டு வரீங்க. இதை சீக்கிரம் நிறுத்திடணும்.
என்ன?
சுபாஷ்.
எந்த ஊர்?
நாங்கள் வேலூர் தான், வேலூர்.
வேலூர். இப்போ என்ன பண்ண போகிறீங்க?
ஓ டூர் ஆஃப் டியூட்டிக்கு அகேன்ஸ்டாக ப்ராட்டஸ்ட் பண்ண போகிறோம். ஆர்மி எக்ஸாம்க்கு டிமாண்ட் பண்ணுறோம். ஆர்மி எக்ஸாம் வச்சே ஆகணும் சீக்கிரம். நாங்கள் already one one and half இயராக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.